அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற லேண்ட் 2 ஏக்கராக இருக்கிற தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த 2 ஏக்கர் தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா pollachi டு கோவை NHல கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து மேற்கு பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. மேற்கு ஒரு 6லேருந்து 7 கிலோமீட்டர் நம்ம வர்ற மாதிரி இருக்கும். தார் ரோட்டில் இருந்து ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே வர வழி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 16 அடி வரும். வழி வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த 2 ஏக்கரில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 40 சென்ட்டுக்கு ஒரு 30 தென்னை மரம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் ஹைட்டான தென்னை மரங்க. ஒரு 30-35 வயசு தென்னை மரங்க. பாக்கி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 15லேருந்து 20 வயசு தென்னை மரங்க தான். நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இந்த 40 சென்ட்டில் ஒரு 30 தென்னை மரம் மட்டும் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், எல்லாம் வயசான மரங்க. பேலன்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 15-20 வயசு தென்னை மரங்க. பாக்கி இருக்கிறது எல்லாமே. உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு NHக்கு வெஸ்ட்டு, உங்களுக்கு கேரளா மழை நல்லா கிடைக்கும். வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த லேண்டுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 2 போர் வந்து தனியாக இருக்குதுங்க. அது இல்லாமல் கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குது. இந்த 2 போருக்கு ஒரு EB வாங்கிட்டோம் அப்படின்னா 2 போரும் ப்ளஸ் EBயும் ஆகிக்கும் நம்மளுக்கு. அது இல்லாமல் கூட்டு கிணறு சர்வீஸும் இருக்குதுங்க. இப்போ வந்து கூட்டு கிணறு சர்வீஸில் தான் ஓடிட்டுருக்குது. இந்த லேண்டில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போஸ் ஒரு மாடு வளர்த்துற மாதிரி இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த மாட்டுக்கு தேவையான பில்லுகள் எல்லாமே வந்து கோஃபோர் எல்லாமே வந்து ஆல்ரெடி அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேங்காயும் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு பெரிய சைஸாக ஒரு 500 கிராம் 550 கிராம் இருக்கிற சைஸு நல்ல தேங்காய் தான். உங்களுக்கு ஈல்டு வந்து பார்த்துருப்பீங்க, எல்லா தென்னை மரமே நான் காமிச்சிருக்கேன். ஈல்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மாட்டு செட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 5-6 மாடு கட்டுற அளவுக்கு மாட்டு செட்டு இருக்குதுங்க. அது இல்லாமல் வீடு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஓட்டு வீடு நல்லா ஆங்கில் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீட்டாக பராமரிச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உட்டாக இருந்த மரமாக இருந்தது அப்படின்னா சீக்கிரம் போயிடும். இதெல்லாமே வந்து ஆங்கில் போட்டு நீட்டாக எடுத்துருக்குறாங்க. தார் ரோட்லேருந்து உள்ளே வர வழி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 300 அடி உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. 300 அடி உள்ளே வந்தோம்னா நம்ம லேண்டுக்கு வந்து ரீச் ஆயிடலாம். நம்ம லேண்டுக்கு அடுத்தது இன்னொருத்தங்களுக்கு வந்து நம்ம லேண்டுக்குள்ளே வழி போகுங்க. ரொம்ப நீட்டான பூமி, செம்மண் பூமி, தண்ணிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணி சௌகரியம் நல்லா இருக்கக்கூடிய ஏரியாவும் கூட. நல்லா காப்பில் இருக்கிற தென்னை மரங்க இருக்குதுங்க. அதெல்லாம் வீடு வந்து இருக்குது. மாட்டு செட்டோட ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ஓட்டு வீடாக இருந்தாலுமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நீட்டாக தளமெல்லாம் போட்டு அவுட்ரு பாத்ரூமோட 2 ரூமு ஹாலோட ரொம்ப நீட்டாக இருக்குதுங்க.
முன்னாடி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பூச்செடிங்க எல்லாமே வளர்த்திருக்காங்க. ஒரு farm house டைப்பில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த லேண்டோட ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 80 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நம்ம அதிலேருந்து கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வந்து பூச்செடி, மாமரம் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. தண்ணி தொட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா முன்னாடியே இருக்குது. ரொம்ப சூப்பரான லேண்டு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸுக்கு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டு இல்லாமல் நம்மகிட்ட நிறையா லேண்ட் அவைலபிளாக இருக்குது. Thank you.